பாவம். அங்க புசுரன் புகழின் காசி அந்த புனகரம் தன்னில் சென்று அங்க வாடுறேன் வாடுகிறேன் நான் சிந்தை நொந்து வாடுகிறேன். அங்க செய்தேனோ செய்தேன் ஏனோ நான் என்ன பாவம் செய்தேனோ, அங்க என்ன பாவம் செய்தேனோ எந்த ஈசா உன் பழி வீடைக்கு. அந்த மன்னர் மன்னர் கூடியில் சாமி வந்த விதி எந்தனுக்கு. அங்க வந்துதே வந்துதேதான் காலம் வந்துதே வந்துதேதான். ஆ சிவமே உன் அருளிதோ நாம் தீமையதை கீழந்தோம். ஆ அப்பனே நடந்து வாடா பாலா அழகுள்ள கண்மணியே.
பூமியால வந்த பல இந்த கண்மாணியே, அந்த கண்ணியேறு சுவையும் பல காதல் கலந்தன் செய்யும் அந்த அரும்பொருள பாணியும் பல அழகுள்ள பாணியும் அந்த குருவத்திகார பல நேரியாக மண்ணு அந்த குந்தனையில் பல பதருவாக கோவிதா அந்த புத்தொழிந்தனா கோபல் பல பத்தினிய கிட்டுதோட அப்பனே நடந்த பல அழகுள்ள கண்மாணியே.
சொல்.
அந்த மாறாமும் இதானிலே மாட்டு மாமூசம் என்னை சுமப்பதற்கு அந்த ஈராத நீதித்த விதியோ இறையவனே அந்த ஊரான பிள்ளைகளா எங்கள் நன்மை பயவன் யாருமையே சீனிவாசமா
ஸ்ரீ விநாயகா தீனரட்சகா செல் தேவ தேவ தேவனருளும் தேவ கஜமுகா. அங்கே ஆதிகணேசா அன்பு சவாசா. அந்த ஆதியின் முடியில் நடனமாடும் ஆடும் விக்னேசா. ஐயா யாதகபுரியாம் தோதகபுரியாம்
ஐயா யாதகபுரியாம்
அந்த மூவர் தேவர் அவர் போற்றும் உத்தமபுரியாம். இங்கே பாலர் நான்களும் ஐம்பத்தி நான்கு பேர்களும்
ஐம்பத்தி நான்கு பேர்களும்
எந்த பாலங்குரு மாணிக்க பாத போற்றுவோம். செல்வ கணபதி எந்த சிந்தையில் வருவார். இந்த சிறுவன் மீது கிருபை வைத்து சீக்கிரம் வருவாய். ஆ, ஸ்ரீ விநாயகா தீனரட்சகா. அங்கே தேவ தேவ தேவனருளும் தேவ கஜமுகா.